சப்ஸ்கிரைப் பண்ண சிகப்பு கலர் பட்டனை அழுத்துங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. மந்த் ஆஃபர் டீட்டெயில்ஸ், நம்மளோட டீலர்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்மளோட வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம்.
Welcome to Mayura Creations. Friends, இன்னைக்கு நம்ம தக்காளி நம்ம வீட்டில் வ எடுக்கக்கூடிய அறுவடை பற்றி பார்க்கலாம். தக்காளி நூறு ரூபாய்க்கு வெளியே விற்றா கூட நமக்கு அந்த கவலையே இல்லைங்க. ஒரு தக்காளி செடி நம்ம மாடியில் ஒரு பேக்கில் வச்சுட்டோம்னா போதும், நமக்கு ஒரு நாளைக்கு தேவையான தக்காளியை அது கொடுத்துருது. இப்போ தக்காளி விலை பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் எழுபது ரூபாய்க்கு விற்கிது. ஆனால் நமக்கு தக்காளி பற்றின கவலையே கிடையாது. பாருங்கள், நம்ம தக்காளி செடியில் எப்படி கொத்து கொத்தாக பூ பிடிச்சி தக்காளி பிடிச்சிருக்குதுன்னு. இது வந்து ஒரு குட்டியில் காய்க்கக்கூடிய ஒரு ரகம். அந்த ரகம் வந்து நான் போட்டிருக்கேன். எப்படி பாருங்க, அப்படியே கொத்து கொத்தாக காய் வச்சிருக்குதுன்னு சொல்லி. இந்த காய்கள் போதுங்க நம்மளுடைய ஒரு நாள் சமையலுக்கு. ஒரு பத்து தக்காளி செடி வச்சிங்கன்னா போதும், நமக்கு வீட்டுக்கு தேவையான தக்காளி ஃபுல்லாகவே கிடச்சிரும். அதோட நம்ம பக்கத்து வீட்டுக்கு கூட கொடுக்கலாம். நம்ம எல்லாரும் நூறு ரூபாய்க்கு தக்காளி வாங்குறதுக்கு பயந்துட்டு இருக்கும்போது நம்ம வீட்டில் சூப்பராக தக்காளி சட்னியே செஞ்சு சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் தக்காளி காய்ச்சிருக்குது பாருங்க. பொதுவாக இந்த மாடியில் நான் மாடியில் நான் பேக்கில் வைக்கிற தக்காளியை வந்து குழம்புக்கு யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்டியான ஒரு ரகம். நம்ம அப்படியே சாப்பிடலாம். பாப்பாவும் சரி நாங்களும் சரி மேலே வந்தோம் அப்படின்னா இந்த தக்காளி பழுத்து இருந்தது அப்படின்னா அப்படியே பறித்து சாப்பிட்டு தோட்ட வேலையை முடிச்சுட்டு கீழே போயிடுவோம். ஆனால் இப்போ தக்காளி நமக்கு ரொம்ப விலைக்கு விற்கிறதுனால சரி குழம்புக்கு இப்போதைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கோம். இந்த நாட்டு தக்காளியில் நமக்கு இன்னொரு பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பேக்கில் பாருங்கள் நான் வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ நம்ம பறிச்சோம்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு தக்காளி பறிக்கலாம். அதோட இதில் என்னென்ன வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஒரு பேக்கில் ஒரு செடி மட்டும்தான் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. இதுவும் வந்து குப்பைக்கீரை. இது அப்பப்போ நான் பறித்து யூஸ் பண்ணிக்குவேன். இந்த விதை வந்துருச்சுன்னா மட்டும் நான் இதை பிடுங்கி எரிஞ்சிருவேன். மற்றபடி இது நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இதில் பாருங்க, இது வெண்டை. வெண்டை போட்டிருக்கேன். வெண்டை கிட்டத்தட்ட காய்ப்பு முடியிற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. வெண்டையும் தக்காளியும் ஒரே ஸ்டேஜில் வச்சேன். இப்போ ரெண்டுமே காய்ப்பு முடியிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் தக்காளி நமக்கு நாட்டு வெரைட்டிங்கிறதுனால இதில் இந்த இடத்துல பாருங்க தக்காளி வச்சு காஞ்சிட்டு வருது இல்லைங்களா செடி. அந்த பக்கம் பாருங்க மறுபடியும் தலையும் வேற ஒரு பக்கம் தழைஞ்சு பூ வச்சிருக்குது. அதே போல் இங்கே பாருங்க, இந்த இடத்துல காஞ்சனையும் இந்த பக்கம் தழைஞ்சு வந்து பூ வச்சிருக்குது. அது அப்படியே காய் பிடிக்கும். இந்த சீசன் வந்து உங்களுக்கு தக்காளி ரொம்ப டிமாண்டாக கிடைக்கக்கூடிய சீசன். ஆனாலும் நம்ம வந்து இந்த சீசன்ல தக்காளி ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளரும். இந்த பனிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளருது, நல்லா அருமையாக காய் வைக்குது. அதுவும் இந்த நாட்டு ரகம் வந்து ரொம்ப நல்லா கொத்து கொத்தாக காய் வைக்குது. பூச்சி தாக்குதலும் அவ்வளோவா இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தக்காளியில் பொதுவாக வெள்ளை பூச்சி வரும், அந்த பூச்சி தாக்குதல் இல்லை. ரெண்டாவது, ஒரு செடிக்கு இன்னொரு செடி இனமான செடி அப்படின்னு சொல்லி இருக்குங்க. அந்த மாதிரி நம்ம இப்போ தக்காளியும் வெண்டையும் பக்கத்துல பக்கத்துல வச்சோம்னா வெண்டைக்கு வரக்கூடிய பூச்சிக்கு தக்காளியினுடைய வாசனை பிடிக்காது, தக்காளிக்கு வர பூச்சிக்கு வெண்டையினுடைய வாசனை பிடிக்காது. அந்த மாதிரி இனமான செடிகளை நம்ம தேர்ந்தெடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டுலையுமே பூச்சி தாக்குதல் இருக்காது நமக்கு.
அதனால நமக்கு ரொம்ப நல்ல ஈல்டு இருக்கும். இப்போ இது பாருங்கள், இங்கே பக்கத்தில் இருக்கிறது அவரை, எனக்கு காய்ப்பு முடிஞ்சது, இது மாற்றணும் நான். அதில் பாருங்கள், இப்போ இந்த பூச்சி வச்சிருக்குது இல்லையா, ஆனால் இந்த பூச்சியில் ஒன்று கூட இந்த தக்காளி செடிக்கு வரல. அதுதான் நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம பார்த்து காம்பினேஷன் பார்த்து காய்கள் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு பெரிய எந்த தொந்தரவும் இருக்காது. நீங்கள் தக்காளி விதைக்கல அப்படின்னா இன்றைக்கே தக்காளி விதைங்க. நீங்கள் இன்னும் நமக்கு பிப்ரவரியிலலாம் பார்த்தீங்கன்னா தக்காளி ரொம்ப அதிக விலைக்கு விற்கும். அதுக்குள்ளே நம்ம வீட்டிலேயே தக்காளி காய்கள் காய்ச்சிரும். ரொம்ப பெரிய பேக்கில் தான் வைக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. இங்கே பாருங்கள், நான் ரொம்ப குட்டி பேக், நம்ம ஒம்பதுக்கு ஒன்பது சைஸ் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேக்கில் தான் வச்சுருக்கேன். அதுலேயுமே சூப்பராக காய் பிடிச்சி உங்களுக்கு தக்காளி காய் பழுத்து இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் கிடைக்கிற எல்லா இதுலேயும் நீங்கள் வைக்கலாம். இப்போ தக்காளி வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப வெயில் இல்லாமல் ஓரளவுக்கு நிழல்ல இருக்கிற மாதிரியான இடமா தேர்ந்தெடுத்து வைங்க. ரொம்ப நல்லா அறுவடை பண்ணலாம். எவ்வளோ விலைக்கு தக்காளி விற்றாலும் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. இதை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இப்போ ஒரு நாளைக்கான தக்காளி அறுவடை நம்ம எவ்வளோ பண்ணுறோன்னு பார்க்கலாம்.
இது பாருங்க, இன்னைக்கு தேவையான நம்ம வீட்டுக்கு தேவையான தக்காளி கிடைச்சிருச்சு. இது போதும் நம்ம ஒரு வீட்டுக்கு ஒரு நாளைக்கு தேவையான தக்காளி. இது அதிகமாகவே நம்ம யூஸ் பண்ணலாம். அதனால கட்டாயம் இந்த மாதம் தக்காளி வளருங்க.